ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கடவுளே, எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா. எப்படியோ பூ வாங்க வந்த கேப்பில் சாமியையும் கும்பிட்டாச்சு. போகும்போது அப்படியே பூ வாங்கிட்டு வேகமா ரூமுக்கு போவோம். அம்மா தேட போகிறாங்க. பாட்டி, பூ எவ்வளவு?
150 ரூபா தாயி. உனக்கு எவ்வளவு வேணும்?
எனக்கு ஒரு 1000 பூ நல்லா அழகாக கொடுங்க.
எல்லா பூவும் நல்ல பூ தான் தாயி. இந்தா தர்றேன்.
இந்தாங்க பாட்டி, மீதியை நீங்களே வச்சுக்கோங்க.
ரொம்ப நன்றி தாயி.
வரேன் பாட்டி.
சூதானமா பார்த்து போயிட்டு வா தாயி.
என்ன, நம்ம அம்மாட்ட இருந்து இன்னும் ஒரு ஃபோன் கூட வரல, அதிசயமா இருக்கு. இப்போதான் எங்கள் அம்மா கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கூட வரலையேன்னு யோசிச்சேன். அதுக்குள்ளே நீயே கால் பண்ணிட்டியா? நான் பத்திரமா இருக்கேம்மா, ரூமுக்கு தான் வந்துக்கிட்டே இருக்கேன், கவலைப்படாம இரு.
நீ தொலைஞ்சு போக மாட்டேன்னு எனக்கும் தெரியும். ஆனா இங்க மாப்பிள்ளை அழைப்புக்கு டைம் ஆயிடுச்சு. லேட்டா போனா எங்க அக்காவும் மாமாவும் கோச்சுக்க மாட்டாங்களா?
உங்களுக்கும் உங்கள் அக்காவுக்கும் வேற வேலையே இல்லையா? நம்ம எங்கே வந்திருக்கோம்? மதுரைக்கு வந்திருக்கோம். மதுரைக்கு வந்துட்டு மல்லிகைப்பூ வாங்கலைன்னா எப்படி? அதுக்கு தான் வாங்க வந்தேன்.
கல்யாண வீட்டில் இல்லாத மல்லிகை பூவா? நீ ஏன் ரோடு ரோடா அலைஞ்சிட்டு இருக்க? சீக்கிரம் வா, உங்க அப்பா திட்ட போறாரு.
ஏம்மா அப்பாவுக்கு இந்த பயம் பயப்படுறீங்க? அவர் என்ன சிங்கமா புலியா? அதுவும் இல்லாமல் அவரை சமாளிக்க தான் அவரோட செல்ல பையன் விக்ரம் இருக்கானே. அவன் என்னமோ உங்கள் அக்காவுக்கு தான் பிறந்திருக்கான், ஆனால் அவரோட செல்ல பையன் மாதிரி அவனை பார்த்துக்கிறாரு. நம்ம அவனை வச்சு சமாளிச்சுக்கலாமா? நீங்கள் கவலைப்படாதீங்க.
உனக்கு எத்தனை தடவை சொல்றது அவனை அண்ணன் கூப்பிடு, நீ வா போன்னு பேசாதன்னு. நாளைக்கு அவன் தான் கல்யாண மாப்பிள்ளையே, அதை மறந்துடாத.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நான் என்னோட ஸ்லிப்பர்ஸை போட்டுட்டு அப்படியே கிளம்புறேன். நீங்கள் 100 கவுண்ட் பண்ணுங்கள், அதுக்குள்ளே நான் நம்ம ரூமில் இருப்பேன்.
நம்ம ரூம் நம்பர் என்ன சொன்னீங்க? 309.
ஓகே ஓகே, நான் பார்த்து வந்துடுறேன். நீங்கள் கால் கட் பண்ணுங்கம்மா.
ஓகே, உங்கள் அப்பா குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள சீக்கிரம் வந்துரு.
சரிம்மா, வைங்க.
ஹாய் அண்ணா, ஊர் ஊரா சுத்தி வர்றியே, இன்னைக்கு இந்த ஊர்ல இருக்க?
மது, இப்பதான் உன்னை நினைச்சேன், அதுக்குள்ள நீ ஏன் கால் பண்ணிட்ட? Think of you devil.
என்ன, நான் டெவிலா? சரி, அண்ணனாச்சேன்னு உன்னை சும்மா விடுவேன். சரி, இன்னைக்கு எந்த ஊர்ல இருக்க? எப்பதான் வீட்டு பக்கம் வராதா உத்தேசம்?
ஆன்மீக மலர்ல கோயிலை ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக மதுரைக்கு வந்திருக்கேன். எப்படியும் இன்னும் 3 நாள் வேலை இருக்கும். கண்டிப்பா இந்த வீக்கெண்ட் நான் வீட்டுக்கு வந்துடுவேன். சரி, அப்பா அம்மா எப்படி இருக்காங்க?
நீ இல்லாம நாங்க எல்லாரும் ரொம்ப நிம்மதியா இருக்கோம். உனக்கு என்ன வயசாகுது? கோயில் கோயிலா போய் பொண்ணுங்களை சைட் அடிக்கிற வயசுல கோயில் கோயிலா போய் ஆன்மீக மலருக்காக கட்டுரை எழுதுறியே, இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
கட்டுரை எழுதுறது நான் இல்லை, அதுக்கு வேற ஆள் இருக்காங்க. நான் வெறும் ஃபோட்டோ மட்டும்தான் எடுப்பேன்.
அப்ப சைட் அடிக்கிறேன்னு சொல்லு.
மது, அண்ணன்ட்ட பேசுற மாதிரியா பேசுற? அப்பா வீட்டில் இல்லையா? இந்த வாய் அடிக்கிற?
இல்லையே அண்ணா, சொல்ல மறந்துட்டேன். அப்பாக்கு சீக்கிரமே ப்ரமோஷன் கிடைக்க போகுது. அதனால இந்த வீக்கெண்ட் அது விஷயமா அப்பாவும் சென்னை தான் வர வேண்டியிருக்கும். அதனால இந்த வீக்கெண்ட் நீ சென்னையில உள்ள உன்னோட ரூமுக்கே போயிரு. அப்பாவும் அங்கதான் வருவாங்க.
அப்படியா? ஓ, சூப்பர் சூப்பர். அப்ப அப்பாவோட சேர்ந்து நீயும் அம்மாவும் வரலாமே.
இல்ல இல்ல, அப்பாக்கு எப்படியும் ப்ரமோஷன் ஆகி சென்னையில தான் ஜாப் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால எப்படியும் அடுத்தடுத்து வேலைலாம் அங்கதான் இருக்கும். நான் எனக்கு எக்ஸாம் போயிட்டு இருக்கு, ஏப்ரலோட முடியுது. ஏப்ரல்ல எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானும் அம்மாவும் கிளம்பி அங்க வந்துருவோம். அதனால அது வரைக்கும் அப்பாவும் பையனும் ஹோட்டல்லே சாப்பிடுங்க.
ஏன் நீங்க இல்லைன்னா எங்களுக்கு வீட்டு சாப்பாடு கிடைக்காதா என்ன? பாரு, நீங்க வர்றதுக்குள்ள ஒரு சூப்பர் பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி காட்டுறேன். நாங்களும் நீங்க வரும்போது வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருப்போம்.
இவ்ளோ நம்பிக்கையா சொல்ற? பொண்ணு எதுவும் பார்த்துட்டியா என்ன?
நாங்களும் எத்தனை நாளைக்கு தான் நல்லவே மாதிரியே நடிக்கிறது.
பாருடா, என் கூட பேசி பேசி நீயும் நல்லாவே பேச கத்துக்கிட்ட. அது சரி, நான் கால் பண்ண உடனே உன்னதான் நினைச்சேன்னு சொன்னியே, எதுக்கு?
Thanks மது, உன்கிட்ட பேசினா ஜாலியாக இருக்கு, எந்த கஷ்டமும் தெரியல.
என்னன்னா, ஆபீஸ்ல யாராவது கடிச்சிட்டாங்களா?
<laughs> இல்லடா, இங்கே ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு கல்யாணத்துக்காக வராராம். அந்த கல்யாணத்தில் வச்சு அவரை ஃபோட்டோ எடுக்க சொல்லி எனக்கு ஒரு ஆர்டர். நமக்கும் அரசியலுக்கும் தான் ஒத்து வராது, அதான் எனக்கு போகவே பிடிக்கல.
ஏன் வேலைக்கு போறதுக்கு முன்னாடியே இப்படி சலிச்சுக்கிற? அங்க ஒரு ரெண்டு விஷயமாச்சும் உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்காதா என்ன? இன்னைக்கு நைட்டு நீயே எனக்கு கால் பண்ணி சொல்லுவ பாரு, மது நீ சொன்ன மாதிரி இந்த டே எனக்கு ரொம்ப சூப்பரா அமைஞ்சிச்சுன்னு. நான் உனக்கு பிளஸ் பண்றேன்.
சரிங்க பாட்டி, உங்கள் ஆசீர்வாதம் அப்படியே பழிக்கட்டும். சரி மது, எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போய் குளிச்சு கிளம்புறேன். நீ அம்மா வந்தா சொல்லிடு. பாய், நான் நைட் கால் பண்ணுறேன்.
பாய் அண்ணா.
சப்பா, இப்போதான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. சரி, மது சொன்ன மாதிரி ஏதாச்சும் இந்த மேஜிக் நடக்குதான்னு தான் பார்ப்போமே.
ஒரு வழியாக நம்ம ஃப்ளோருக்கு வந்தாச்சு. வேகமாக போய் அம்மாட்ட அப்படியே ஒரு அட்டண்டன்ஸை போடுவோம்.
அம்மா, அம்மா.
எனக்கு தெரிஞ்சு இங்கே யாருக்கும் எந்த எமர்ஜென்சியும் இல்லை. அப்புறம் ஏங்க இவ்வளோ வேகமாக கதவை திட்டுனீங்க?
இது ரூம் நம்பர் 309.
ஏங்க, உங்களுக்கு கண்ணாடி போடுற பழக்கம் இருக்கா?
இல்லையே, ஏன் கேட்குறீங்க?
இது ரூம் நம்பர் 309.
ஆனால் உங்கள் ரூமில் உள்ள நம்பர் 6 சரியாக ஃபிட் பண்ணாமல் 9 மாதிரி தான் தெரியுது. நீங்கள் வேணால் பாருங்கள்.
ஆமாம், I'm sorry miss, இது என்னோட தப்பு இல்லை.
I am sorry mister, இது என்னோட தப்பும் இல்லை. சரண்யா, அங்கே என்ன பண்ணுற? சாரி சார், நீங்கள் உங்கள் குளியலை கண்டினியூ பண்ணுங்கள். Thanks. நம்ம ரூம் அங்கே இருக்கு, நீ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் நம்ம ரூம் அங்கே தான் இருக்குன்னு. நல்ல வேளை உங்கள் அப்பா கேட்குறதுக்குள்ளே வந்துட்டேன். சீக்கிரம் வந்து ரெடி ஆகு. உங்கள் அப்பா கீழே தான் காஃபி குடிக்க போயிருக்காரு. அவர் வர்றதுக்குள்ளே நம்ம ரெண்டு பேரையும் ரெடியாக இருக்க சொல்லியிருக்காரு. முதல் நான் போய் கிளம்பிட்டு வரேன், அடுத்து நீ வந்து கிளம்பு. ஓகேம்மா. அவர் எங்கேயோ அவசரமாக கிளம்பிக்கிட்டு இருந்திருப்பாரு போல. அப்படி இருக்கும்போது கூட நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ பொறுமையாக பதில் சொல்லிட்டு போனார். இதே தான் நம்ம அப்பாவாக இருந்திருக்கணும், வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பாரு. ஆனால் அவர் சம்மந்தம் இல்லாதவங்க வந்து தொந்தரவு பண்ணப்போ கூட எவ்வளோ பொறுமையாக பதில் சொல்கிறாரு. அவரை திரும்பவும் பார்த்தா நல்லா இருக்கும்ல.
எங்க போன இவ்வளோ நேரம்?